வாங்க வாங்க ஐயா வாங்க. பழைய பேப்பர், டிவி, கம்ப்யூட்டர், உங்க வீட்டுல இருக்கிற உதவாத பொருள். வாங்க ஐயா வாங்க. பழைய பேப்பர், டிவி, கம்ப்யூட்டர், உங்க வீட்டுல இருக்கிற உதவாத பொருள், வேண்டாத பொருள் எதுவா இருந்தாலும் எடுத்துட்டு வாங்க. எடைய போட்டு நியாய விலையில பணத்தை வாங்கிட்டு போங்க.
ஏய், நிறுத்து நிறுத்து நிறுத்து.
ஆ
ட்ரை சைக்கிள் ஓட்டுறவனெல்லாம் ஹெல்மெட் போட சொல்லிட்டாங்களா?
அண்ணா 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 ஆ ஆ.
ஹெல்மெட் நல்லா இருக்குதே, இதை கூட எடைக்கு போட ஆரம்பிச்சிட்டாங்களா? ஆ,
அது இல்லைண்ணா, வரவல்ல கீழே கந்தது, அதான் எடுத்தேன். ஹெல்மெட்டை குண்ணா.
வேற கண்ணாடி போட்டால் யூஸ் பண்ணலாமே.
அண்ணே பைசா.
என்னதே பைசாவா? கீழே தானே கடிச்சிச்சு.
ஆ
அடச்சி குர்ரா. ஏய் குர்ரான்றல்ல, எத்தனை கிளம்புடா,
இழுத்து வச்சிடாதீங்கண்ணா, அது வெயினே.
நல்லா இருக்கு மச்சான்.
கிளம்பு. ஏய் சி கையறா.
ஆ வரேண்ணே.
ஆ கிளம்பு.
சரி சரி போ.
தரோவா செக் பண்ணிட்டேன். ஹெல்த்தில் எந்த ப்ராப்ளமும் இல்லை. அதிர்ச்சியில் அவர் மயக்கமா இருக்கார், அவ்வளோதான். எதுவாக இருந்தாலும் கண்ணு முழிச்சதுக்கு அப்புறம் தான் சொல்ல முடியும். சிஸ்டர், இவரை யாரும் டிஸ்டர்ப் பண்ணாமல் நீங்கள் தான் பார்த்துக்கணும்.
Okay doctor.
சரி, ஓகே.
முதலாளி
முதலாளி.
டேய், டாக்டர் என்னடா சொன்னாரு?
எதுவாக இருந்தாலும் கண்ணு முழிச்சதுக்கு அப்புறம் தான் சொல்லுவாங்களாம்.
ம்
அவன் ஏன் இன்னும் கண்ணு திறக்காம இருக்கான்?
தெரில முதலாளி.
தம்பி.
முதலாளி, டாக்டர் யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க முதலாளி.
ஆமாம் முதலாளி.
ம் சரி, ஜாகிரதையா பார்த்துங்க.
ம்
இவன் எப்போ கண்ணு முழிச்சாலும் எனக்கு ஃபோன் பண்ணுங்க, புரியுதா?
ம்
ம் ம்.
பார்த்துக்க. ம்.
ஈஸ்வரன் சர்வேஸ்வரன். சொல்லு ராமலிங்கம்.
சின்ன தப்பு நடந்துச்சு.
என்ன, உன் கடைக்கு ரைடு வந்துட்டாங்களா?
ஆமா குரு.
மெட்டீரியலை டெலிவரி பாய்க்கே தெரியாமல் அனுப்பி வச்சிட்டியா?
ஆமா குரு காரு.
அந்த பையனுக்கு போகிற வழியில் ஆக்சிடென்ட் ஆயிருச்சா?
ஆமா குரு.
இப்போ அந்த பையன் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்கான், கூட நீயும் இருக்க.
ஆமா குரு.
இப்போ அந்த பையன் இன்னும் கண்ணு முழிக்கல.
ஐயோ குரு, எப்படி குரு எல்லாத்தையும் கூடவே இருந்து பார்த்த மாதிரி சொல்றீங்க?
ராமலிங்கம், இந்த சர்வேஸ்வரன் நாலு சோத்துக்குள்ள ஏசியில் உட்காந்து வேலை பார்க்குற மட்டும் நினச்சிக்கிட்டு இருக்காத. எனக்காக வெளியே ஆயிரம் கண்கள் வேலை பார்த்துட்டு இருக்கு. இங்க பார், என் பொருள் விடியறதுக்குள்ள என் கைக்கு வரல, என்ன நடக்குன்னு உனக்கே தெரியும்.
என்ன சார் பண்ண
கூட்டல் பெருக்கல் வகுத்தல் கழித்தல் கணக்கு தெரியுமா?
சார்?
இனிமேல் தப்பு பண்ண மாட்டேன் சார். ஐயோ ஐயோ, என்ன விட்டுருங்க சார்.
இனிமேல் வாழ்க்கையில் தப்பே பண்ண மாட்டேன். இது ஒரு பாடம். So take care.
சரிங்க குருகாரு.
சொல்லுங்க சார். வணக்கம்.
மிஸ்டர் ஏசிபி, நீங்கள் தேடி போன டைமண்ட் அங்கே கிடையாது. அந்த டைமண்ட் எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியும், நான் சொல்கிறேன். அது கவர்மெண்ட்டுக்கு போகாமல் என் கைக்கு வரணும். நான் என்ன சொல்கிறேன்னு புரியுதில்ல? கவர்மெண்ட் கொடுக்குற அவார்டு ரிவார்டை விட பத்து மடங்கு நான் அதிகமாக தரேன்.
அப்படியா சார்? எவ்வளோ தரும்?
ம், ஒரு அஞ்சு கோடி.
ஆ,
என்ன பேச்சையே காணோம்.
அதான் வாயடிச்சிட்டிங்களே. நீங்கள் கவலையே படாதீங்க சார், மெட்டீரியல் உங்கள் கைக்கு வந்து சேரும்.
இது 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 இதுதான் duty. Okay, do it.
<laughs> Okay sir. பெரிய ஜாக்பாட்டாக இருக்க, என்ன ஆனாலும் சரி இதை விட்டுறக்கூடாது.
வாங்கம்மா வாங்க, வாங்க ஐயா வாங்க. பழைய பேப்பர், டிவி, கம்ப்யூட்டர், உங்க வீட்டுல இருக்கிற உதவாத பொருள், வேண்டாத பொருள் எதுவா இருந்தாலும் எடுத்துட்டு வாங்க. எடைய போட்டு நியாய விலையில பணத்தை வாங்கிட்டு போங்க. வாங்கம்மா வாங்க, வாங்க ஐயா வாங்க, வாங்கம்மா வாங்க,
டேய் செல்வம்.
ஏய் மச்சான், எப்பரா இன்னைக்கெல்லாம் கலெக்ஷனு?
வாங்க.
ஆ பரவாயில்ல, எப்போ போலதான்.
இன்னைக்கு ஒன்றும் பெருசாக எதுவும் கிடைக்கலையா?
பெருசா இந்த ஹெல்மெட் மட்டும் தான் கிடச்சிருக்கு.
இந்த ஹெல்மெட்டா? பரவாயில்லையே, நல்லா இருக்குது.
ஆமாண்டா.
சரி விடு, இதை நாம வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
ஏய் சின்ன வேலை இருக்கு, பக்கத்தில் போயிட்டு வந்துடுறேன். இது எல்லாத்தையும் அடை போட்டு பில்லு போட்டு வை, வந்துடுறேன்.
சரி சரி, சீக்கிரம் வா. சரியா, நான் பார்த்து எல்லாம் பண்ணி வைக்கிறேன்.
ஆ சேர்றா.
எதுக்குடா அவசரமா வர சொன்ன?
அது எடுறா.
எதடா
தா அந்த ஹெல்மெட்டு. நேற்றுக்கு தானே ஒருத்தர் ஹெல்மெட் போடாத போய் ஸ்பாட் அவுட்டா நானு. கண் கூட நம்ம ரெண்டு பேர் தானே பார்த்தோம்.
இது? யாருது?
ஹெல்மெட் போட்டால் தலை வலிக்கும், தலை சொட்டையை போயிருன்னு ஜகா வாங்கிட்டு இருக்க. தலை வலிச்சா கூட ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கலாம், ஆனால் உயிர் போனால் ஒன்றும் பண்ண முடியாது.
ஏண்டா இதுக்காடா இவ்வளோ பில்டப்பு? ஆமா, வைசரை காணோம்.
அது வயசு ஒடிஞ்சு போச்சு, போகல வேற போட்டுக்கோ.
ம் சரி சார், வரட்டுமா?
ஏன் வேற என்ன வேலை பார்த்துட்டு போறியா?
சாமி போதும், வரேன். ஹலோ.
அன்பு, எங்க இருக்க?
ஆ சொல்லு மீனா. தோ செல்வத்தோட கடைக்கு வந்திருக்கேன்.
ஆஃபீஸ் போலையா?
இல்லை, ஆஃபீஸ்லேருந்து தான் வந்தேன், அவனை பார்க்க வந்திருக்கேன். சொல்லு.
இல்ல, எனக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமா இருக்கு. என்னை எங்கேயாவது வெளியில கூட்டிட்டு போறியா?
மனசு கஷ்டமா? ஆ, சரி ஓகே, நீ ரெடியா இரு, ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறேன்.
ஓகே.
ஓகே
ம் ஏ என்ஜாய் என்ஜாய், போ போ என்ஜாய் பண்ணு.
வரேன்டா. போடா.
அம்மா, நாம நினைச்ச மாதிரியே கோயில் வேலைகள்லாம் நல்லபடியா முடிஞ்சிருச்சு.
சூப்பர்ப்பா. எங்க அப்பா ஒரு காரியத்துல இறங்குனா அது நல்லபடியா முடிஞ்சிரும்னு எனக்கு தெரியும். இல்லம்மா?
இங்க பாரு, கோயில் கும்பாபிஷேகம் அன்னைக்கே உனக்கும் அன்புக்கும் கல்யாணத்தை பண்ணி வைக்கிறத முடிவு பண்ணிட்டேன். முதல்ல அன்பை பார்த்து பேசி அதுக்கப்புறம் தேதி குறிச்சிருவோம்.
ம்.
ஓகேவா? நூறு ஆயுசுப்பா. உன்னை தேடிதான் நான் வரணும்னு நினைச்சிட்டு இருந்தேன், நீயே வந்துட்ட. உள்ளவா. யாருப்பா இந்த பொண்ணு?
ஐயா, நம்ம ராஜாங்கம் சாரோட பொண்ணு.
சரி சரி, உள்ள வாங்கப்பா, உட்காருப்பா.
பரவாயில்லைங்கய்யா.
அந்த லேண்ட் பிஸ்னஸ்க்காக அந்த எம்எல்ஏ பேர் ராஜாங்கன்னு சொன்னீங்க, அவரோட பொண்ணா இவங்க?
ஆமாங்க ஐயா.
ஓ, பிஸ்னஸ் பேச பொண்ணே அனுப்பிட்டார் போல் இருக்கு.
இல்லைங்க ஐயா, நாங்கள் ஒருத்தர் ஒருத்தர் விரும்புகிறோம் ஐயா. இந்த விஷயம் அவங்க அப்பாவுக்கு தெரிஞ்சு போய் மீனா ரொம்ப பயந்துட்டா. அதை தான் உங்ககிட்ட சொல்லலான்னு வந்தேன். எனக்கு நல்லதோ கெட்டதோ நீங்கள் தான் என் அப்பா ஸ்தானத்துலேருந்து எல்லாமே பண்ணுறீங்க. அதான் உங்ககிட்ட கூட்டிகிட்டு வந்தேன்.
அன்பு, பிரியாவுன்னு
அப்பா, என்னப்பா உங்ககிட்ட ஆதரவு கேட்டு நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க. அவங்களுக்கு நாலு நல்ல வார்த்தை சொல்லி ஆதரவா பேசுறத விட்டுட்டு வேற ஏதேதோ பேசிட்டு இருக்கீங்க.
ஐயா, நீங்கள் தான் ஐயா எங்களை ஆசீர்வாதம் பண்ணணும்.
கடவுளோட ஆசீர்வாதம் எப்பவும் இருக்கும்.
நன்றிங்கய்யா.
நன்றிங்க ஐயா.
அன்பு மாதிரி ஒருத்தர் கிடைக்க நீங்க ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். கோடீஸ்வரன் கிடைக்கலாம், ஆனா மனசளவுல கோடீஸ்வரன் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். உங்களுக்கு கிடைச்சிருக்கு. நீங்க ரொம்ப லக்கி.
Thank you.
இல்லப்பா,
வரேங்கய்யா.
ஆ
வரேம்மா.
சரிப்பா.
வரேங்க, வரேன்.
போலாமா?
ம்.
என்னம்மா நீ என்னை பேச விடாம தடுத்துட்டிய?
பரவாயில்லப்பா, நான் என் மனசு தேத்திக்கிட்டேன்.
ஆமா.
உள்ள போ.
சரி, நீ சீக்கிரம் போ.
சரி வரேன்.
ம்.
ஹலோ, ஆமாம் சார், நீங்கள்?
அமுதன் ஃப்ரெண்டு அன்புங்களா? நான் அவனோட வேலை பார்க்குறேன். அவனுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு சார்.
ஆக்சிடென்ட்டா?
ஆமாம் சார், நீங்கள் ஒன்றும் பயப்பட தேவையில்ல. அவனை ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிட்டாங்க. Alwarthirunagari Mani hospital sir.
Okay sir, okay sir, thank you sir.
ஆ சரிங்க சார்.
டேய் செல்வம், சீக்கிரம் வாடா. டேய், நம்ம அமுதனுக்கு ஆக்சிடென்ட் ஆச்சாண்டா.
ஏய், என்னடா சொல்ற? எந்த ஹாஸ்பிட்டலு?
ஆமாண்டா, ஏறு. இந்த ஆழ்வார் திருநகர் மணி ஹாஸ்பிட்டல். எப்படி ஆச்சுன்னு தெரியலடா.
ஏய் சீக்கிரம் போடா.
என்னடா இன்னுமா முழிக்கல?
இல்லை முதலாளி.
வாடா.
ம் ஆக்சிடென்ட்டுக்கு சமுதன்னு சொல்லிட்டு ஒருத்தர் அட்மிட் பண்ணியிருக்காங்கல்ல, எந்த வேலை இருக்காங்கன்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க.
ஒரு நிமிஷம் இருங்க சார். ஒன்பதாவது வார்டில் இருக்காரு. நேரா போய் ரைட்ல போங்க.
நேராக போய் ரைட்டில்
ஓகேங்க.
ம்.
ஆ
போடா போலாம்.
அமுதா, அமுதா, டேய் அமுதா, டேய்.
டேய் டேய் அமுதா, டேய் டேய் இங்கே பாருடா.
ஹலோ, யார் நீங்க?
சார், எங்கள் ஃப்ரெண்டு சார். சார், நீங்கள் தான் அட்மிட் பண்ணீங்களா?
ம், ஆமா.
ரொம்ப thanks sir. இந்த உதவி என்றைக்கும் நாங்கள் மறக்க மாட்டோம்
ரொம்ப நன்றி சார்.
ம் ம்.
சார். டேய்.
அமுதன், அமுதன், இங்க பாருங்க.
ம் ம் ம்
அமுதன்,
ம்.
ஆ
என்ன பாருங்க.
ஆ
இப்போ எப்படி இருக்கு?
I'm fine.
Good.
எனக்கு என்னாச்சு? நான் எங்கே இருக்கேன்? டேய் அன்பு, யார்ரா உங்களாம்?
ம்
என்னடா அவன்?
நான் ஏன் இங்கே இருக்கேன்? ஆ ஆ
அமுதன், இவர் உங்களுக்கு என்ன வேணும்?
ஆ இவன் என் ஃப்ரெண்டு அன்பு, இவன் செல்வா. ஏய் சதாங்கடா.
சதாக்கு ஃபோன் பண்ணடா, சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு.
ஆ
அமுதன், இவரை உங்களுக்கு தெரியுதா பாருங்க.
ஆ ஓ ஆ நல்லா தெரியுதே,
ஆ.
என் பக்கத்தில் தான் இருக்காரு. ஆனால் யார் தான் தெரியல டாக்டர்.
ம் ம்.
ம்
டேய் நான் என்னடா இந்த சட்டை போட்டுன்னு இருக்கேன்?
ஆமா, இவர் எப்போ வேலைக்கு சேர்ந்தாரு?
ஆறு மாதம் ஆறு மாதம் இருக்கு சார்.
ஒரு ஆறு மாதம் இருக்கும் டாக்டர்.
ஓ, ஆறு மாசமா? இவருக்கு இப்போ ஆறு மாசத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவங்கள் எதுவுமே ஞாபகம் இல்லை.
அப்போது short term memory Lhasa?
Yes yes yes. ஹெல்த்துக்கு எதுவும் பிரச்சனை இல்லை. ஆக்சிடென்ட் ஆனதுனால கொஞ்சம் அதிர்ச்சியில் இருக்காரு. நீங்கள் ஒன்றும் பயப்பட தேவையில்லை. மென்டலாக கொஞ்சம் டிஸ்டர்ப்டாக இருக்காரு. நீங்கள் நாளைக்கே டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டு போயிடலாம். நான் கொடுத்த டேப்லெட்ஸ் மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
Okay doctor.
Okay.
Doctor, ஒரு ரெண்டு வார்த்தை பேசிக்கலாமா?
ம் ம் பேசலாம். டிஸ்டர்ப் பண்ணாமல் பேசுங்க.
ம்
எப்படியோ கண்ணை முழிச்சுக்கிட்டேன், ரொம்ப சந்தோஷம். ஆனால் நீங்கள் ரொம்ப நல்லா நடிக்கிறீங்க. விஜய் சேதுபதியே தோத்துருவார்.
என்னடா சொல்கிறாரு இவரு?
நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணும்னு சொல்றாரு.
அதெல்லாம் விடுங்க தம்பி. நம்ம கடையிலேருந்து மாற்றி ஏற்றுன்னு வந்தியே ஹெல்மெட்டு, அது எங்கப்பா?
எந்த கடை, எந்த ஹெல்மெட்டு?
ம்
நானும் பைக்கே வாங்கலை, அதுக்குள்ள ஹெல்மெட் கேட்குறீங்க?
ஹலோ, காலைல என் கடைக்கு ஃபுட் டெலிவரி பண்ண வந்தேல்ல, உன்னை கூட இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர் செக் பண்ணியிருந்தாங்களே, அப்போ நீ கூட ஏதோ பேசி அடி வாங்கினியே.
அங்கிள் என்ன கதை சொல்லிட்டு இருக்கீங்க? இப்போ தான் பத்தாயிரம் ரூபா கடனை வாங்கி பைக்குக்கு அட்வான்ஸ் கொடுத்துட்டு வந்திருக்கேன். அன்பே, பாலாஜி ஏஜென்சி ஃபோன் போட்டு குடுறா, வண்டி என்னாச்சுன்னு கேட்போம்.
ம்
பண்ணி குடுறா.
ம் ம் அன்பு ஃப்ரெண்டு அமுதன் பேசுகிறேன்.
வணக்கம் சொல்லன்பே. நீங்களா? சொல்லுங்க.
பத்தாயிரரூவா கட்டி ஒரு மாதத்துக்கு மேலே ஆச்சு, வண்டி வந்துருச்சா? எப்போ எனக்கு டெலிவரி?
என்னது வண்டி டெலிவரியா?
ஆ ஆமாம்.
அமுதன் தானே பேசுறது? டேய், நீ வண்டி எடுத்து ஆறு மாசம் ஆச்சு, மூணு மாசம் டிவி கட்டல.
ஆ
நாங்க ஒன்னதானே தேடிட்டு இருக்கோம்.
ஆ
நீ எங்க இருக்க முதல்ல சொல்றா.
ஆ ஆறு மாதம் மூணு மாதம் டியூவா? ஆ
என்ன தம்பி இப்படி பண்ணுறீங்க?
அங்கிள் நீங்கள் வேற கொஞ்சம் சும்மா இருங்க. அவன் என்னடானா ஆறு மாதத்துக்கு முன்னாடியே வண்டி ஏற்றுட்டேன்னு சொல்கிறான், நீங்கள் என்னடானா ஹெல்மெட்டை மாற்றி ஏற்றுன்னு வந்துட்டேன்னு சொல்லி சொல்கிறீங்க. டேய் அன்பே, என்னாச்சரா இவங்களுக்கெல்லாம்?
என்னத என்னாச்சா தம்பி? அது சென்டிமெண்டான ஹெல்மெட்டுப்பா.
ம் ம்.
தயவுசெய்து எங்க இருக்கு சொல்ல சொல்லுங்க, இல்லைன்னா அப்புறம் அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
ஏய் மச்சி, என்னடா எங்க தான்டா வச்சிருக்க ஹெல்மெட்டை? குடுத்துறேன்டா.
ஏய் என்னடா நீ, அவங்க தான் ஏதாவது பெணா தராங்கன்னா நீ அதுக்கு மேலே.
ஏய் சார்,
ம்.
ஆ
இப்போ இருக்கிற நிலைமையில எது கேட்டாலும் திரும்ப திரும்ப அதான் சார் சொல்லுவான். சார் நீங்க போங்க சார், அவங்ககிட்ட நான் ரிலாக்ஸாக கேட்டு சொல்றேன் சார்.
ஆ
ரிலாக்ஸ் எல்லாம் இருக்க முடியாதுப்பா, ஒரு வேலையாக போயிட்டு வரேன், அதுக்குள்ளே கேட்டு வை, புரியுதா?
ஆ.
வாங்கடா.
முதலாளி, நம்ம கார் பின்னாடி பைக் விட்ருக்காங்க முதலாளி.
தெரியுது இல்லை, போய் எடு.
டேய் வாடா. டேய் அங்கே என்னடா வேடிக்கை? குறா போடா.